வனத்திற்கு வெளியே ஒருத்தி! அத்தியாயம் பதினெட்டு. ஐந்தாம் வகுப்பு தமிழ்ப் பாடம் முடிந்து விட்டு அவள் குழந்தைகளைப் பார்த்தாள். கவிமணியோட கவிதையை இப்போது நாம் படித்தோம். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? ஆளுக்கொரு கவிதை எழுத வேண்டியதுதான். எதைப் பற்றி வேண்டுமானாலும் இருக்கட்டும். எழுதுங்கள். பத்து நிமிடம் சிந்தனை, பத்து நிமிடம் எழுத்து. சரியா? ஆர்வத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்துவிட்டு தலையாட்டினார்கள் குழந்தைகள். சரி, ஆரம்பிக்கலாம். நான் வெளியில் இருக்கிறேன். சூரிய வெளிச்சம் பொன்னை உருக்கி வார்த்தது வார்த்துக் கொண்டிருந்தது. கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை துவரி வயல், கொக்குகள் வட்டமடிக்கும் காட்சி உண்மையிலேயே மிக அழகாக இருந்தது. சத்துணவு சமைக்கும் பூங்காவனம் அறை வாசலில் சாய்ந்து அமர்ந்திருப்பதை பார்த்தாள் அவள். பூங்கா அக்கா, என்னக்கா தலை வலிக்கிறதா? நான் வேண்டுமானால் சமைக்கட்டுமா என்று அருகில் போனாள். ஐயோ இல்லை டீச்சரம்மா, ஏதோ யோசனை, உட்கார்ந்து விட்டேன். இதோ அரை மணி நேரத்தில் சாம்பார் சாதம் தயாராகிவிடும் பாகிமா என்று அவசரமாகச் சொன்னாள் பூங்காவனம். என்ன கவலை அக்கா, சொல்லுங்கள். ஒன்று இரண்டு என்றால் சொல்லலாம். எல்லாமே கவலைதான் பாகிமா. பொண்ணாக பிறந்து நான் வாழ்றதெல்லாம், ஐயோ இதெல்லாம் பிழைப்பா? உடனே பொல பொலவென்று கண்ணீர் உருகி வழிய படபடத்தாள் பூங்காவனம். அடடா அக்கா, என்ன இது? ஏன் இப்போ உங்கள் கண்ணீரை வீணடிக்கிறீர்கள் அக்கா? என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள். முடிந்தவரை உதவுகிறேன் அக்கா என்று பூங்காவனத்தின் தோளை ஆதரவுடன் தொட்டாள் அவள். சட்டென்று பூங்காவனம் குனிந்து பாகிரதின் கைகளை தொட்டு முகத்தில் பதித்து கொண்டாள். சொல்லுங்கக்கா, புதுசா என்ன பாகிமா? பாழா போற குடியை என் புருஷன் விடப் போறதும் இல்லை, என் பிரச்சனை எதுவும் தீரப்போவதும் இல்லை. நடுவில் விட்டிருந்தாரே அக்கா. எல்லாம் நடிப்பு பாகிமா, எல்லாம் திருட்டுத்தனம். குடிகாரன் பேச்சு விடிஞ்சால் போச்சுன்னு தெரியாமலா சொல்லி வச்சாங்க? என் தலையெழுத்து பாகிமா. அக்கா, இது பிரச்சனைதான். ஆனால் நம்மால் மட்டும் சரி செய்ய முடியாது அக்கா. டி அடிக்ஷன் சென்டர்னு இருக்கு, அவங்க உதவி பண்ணுவாங்க. என்னம்மா சொல்றீங்க? ஆமாம் அக்கா, அப்பாவை நான் அழைச்சிக்கிட்டு போறேன்ல, அந்த பெரிய ஆஸ்பத்திரியில் இந்த சென்டர் இருக்கு. ஆனால் பேஷண்ட் தன்னை உணர்ந்து வரணும். இந்த போதை பழக்கத்தில் இருந்து நான் விடுபடணும்னு நினைக்கணும். அப்பத்தான் பலன் இருக்கும். அப்படியா? என் புருஷன் அப்படி நினைச்சு வருவானா? தெரியலையே பாகிமா என்று மறுபடியும் அழுதாள் பூங்காவனம். நான் பேசுகிறேன் அக்கா, இன்று மாலை வர்றேன். அவரை வீட்டில் இருக்க வையுங்க, சரியா? சரி பாகிமா, இந்த பிரச்சனை மட்டும் நல்லபடியா தீர்ந்துடுச்சுன்னா உனக்கு கோவில் கட்டி கும்பிடுவேன்மா. அவள் குரல் நடுங்கியது. செய்யும் தொழில்தான் தெய்வம் அக்கா, வேற எதுவும் இல்லை. சரி வர்றேன். வகுப்பறைக்கு திரும்பினாள். குழந்தைகள் மும்முரமாக எழுதி கொண்டிருந்தார்கள். நிமிர்வது, குனிவது, எழுதுவது, எழுதியதை அடிப்பது, சிரித்து கொள்வது என்று அந்த அழகிய சித்திரவதைகளை முழுமையாக ரசிக்க முடியவில்லை. மது என்கிற அரக்கனுக்கு துணை போகும் அரசுகள் மேல் உள்ளே எரிச்சல் மண்டிக்கொண்டு வந்தது. வருமானம் வருமானம் என்று ஆளாய் பறக்கும் அரசுகள் ஏன் இப்படி பிணங்கள் மேல் அரசாட்சி செய்து செய்யத் துடிக்கின்றன? மனிதனின் உடல் நலத்தோடு விளையாடும் போக்கிரித்தனம் இது. சோமபானம் சுராபானம் என்று இட்டுக்கட்டி எழுதிய கயமைத்தனம். மக்களை போதையிலேயே இருக்க வைத்து விட்டு தாங்கள் மட்டும் பதினெட்டு தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்கிற கயமைத்தனம். சாயங்காலமானது. வீடு வந்து திறந்து இரவு உணவுக்கு அரிசி உப்புமா செய்து வைத்து விட்டு கிளம்பினாள். பூங்காவனம் வாசலிலேயே காத்திருந்தாள். அவள் கணவன் நடராசன் நாற்காலியில் சாய்ந்து கண்மூடியிருந்தார். சம்பிரதாய விசாரிப்புகளுக்கு பிறகு பாகீரதி மென்மையாக சொன்னாள். நடராஜன் சார், உங்களை பத்தி விசாரிச்சேன். ஊர் மக்கள்கிட்டே அவ்வளவு நல்ல பேர் வாங்கியிருக்கீங்க. எந்த வேலை எடுத்து செய்தாலும் அவ்வளவு ஈடுபாட்டோட செய்வீர்களாம். களை எடுக்கிற வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை, வண்டி மாடு வேலை, உர மருந்து வேலைன்னு எதை செய்தாலும் ஒரு நயா பைசா கூட கூடுதலாக கேட்க மாட்டீங்களாம். இந்த மாதிரி நல்ல குணம் பண்பு இருக்கிறவர்கள்தான் இந்த உலகத்திற்கு தேவை சார். இந்த கிராமத்திற்கும் தேவை. தயவு செய்து என் கூட வாங்க சார். உங்களை சரி பண்ணிடலாம். நல்ல வேலை, நல்ல வருமானம்னு மகிழ்ச்சியா இருக்கலாம். பதில் வரவில்லை. ஆனால் எதிர்மறையாகவும் எதுவும் சொல்வதில்லை. உங்க வேலைக்கு சம்பளத்துக்கு நான் கேரண்டி சார். சரியா? வரேன் சார். பூங்காவனம் கண்ணீருடன் விடை கொடுத்தாள். வீடு வந்து சேர்ந்தாள். அப்பா கடுகடுவென்றிருப்பது தெரிந்தது. நன்றி, வணக்கம்.